அனைவருக்கும் காலை வணக்கம். காங்கிரஸ் கட்சி சார்பிலே தமிழகத்திலே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் சட்டமன்ற தேர்தலிலே போட்டியிடுவதற்கு விருப்ப மனுக்களை, கட்டணமில்லா விருப்ப மனுக்களை எங்களுடைய நிர்வாகிகளிடமிருந்து பெற்றுக்கொள்ள தலைமை அறிவித்திருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக திருப்பூர் மாவட்டத்திலே இருக்கின்ற சட்டமன்றங்களுக்கு இன்று நிர்வாகிகள் அவர்களுடைய மனுக்களை கொடுப்பதற்கும் அந்த மனுக்களை பெற்றுச் செல்வதற்கும் இங்கே வந்திருக்கிறார்கள். இந்த மனுவானது தமிழகம் முழுவதும் அந்தந்த மாவட்ட தலைமையகத்திலும் நேரடியாகவும் அதைத் தொடர்ந்து ஆன்லைன்லேயும் செலுத்தலாம். அவங்க அது வந்து கூகுள் ஆன்லைன் டிரைவில் அவங்க டவுன்லோட் பண்ணி ஃபில்லப் பண்ணி ஆன்லைன்லேயும் செலுத்தலாம். அதை தொடர்ந்து ஒரு சில பேர் நேரடியாக தலைமைக்கு சென்று சத்தியமூர்த்தி பவனிலேயும் செலுத்தலாம். இது வந்து இன்றைக்கி தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்ட தலைமையத்திலையும் இன்னையிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி பதினைந்துன்னு முதல்ல அறிவித்தாங்க. கால நீட்டிப்பு செஞ்சு டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை மாவட்டத்தில் உள்ள இருப்பாளர்களும் அனைவரும் எந்த இதில் வந்து அவங்க வந்து சாதாரண உறுப்பினராக இருந்தாலும் அவர்கள் தேர்தலிலே போட்டியிட அவர்கள் தங்களுடைய மனுக்களை கொடுக்கலாம் என்று அறிவித்திருக்கிறார்கள். இது மிகவும் மிகவும் எங்களுடைய தொண்டர்கள் மத்தியிலையும் சரி, எங்களுடைய நிர்வாகிகள் மத்தியிலும் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. இன்றிலிருந்து துவங்குகிறோம். அந்த அடிப்படையில் இன்று துவங்கி இருக்கிறது. மற்றபடி எங்களுடைய தலைவர், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பாராளுமன்றத்திலே தேர்தல் ஆணையத்தை சீரமைப்பது தொடர்பாக ஒரு விவாதத்தையும் சில கேள்விகளையும் ஆளுகின்ற அரசை பார்த்து அந்த கேள்விகளை வைத்தார். ஆனால் அதற்கு மலுப்பலான பதிலும் சரியான பதிலும் ஆளுகின்ற அரசிடமிருந்தும் சரி, பிரதமரிடமிருந்தும் சரி, ஏன் அவர் வந்து பாராளுமன்றத்திலே கூட நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, அவருக்கு பதில் பதில் சொல்கிறப்போ டென்ஷன் ஆகி நீங்கள் வந்து பயன்படுத்தக்கூடாத வார்த்தையை பாராளுமன்றத்துக்குள்ளே சாலா அப்படின்னு தலையை சொரிஞ்சிட்டு டென்ஷன் ஆகி பேசினார் நேற்று. இதையெல்லாம் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போது எனக்கு என்ன மிகவும் ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம்னு சொன்னால், பல நேரங்களில் நான் வந்து எங்களுடைய மீடியா நண்பர்கள் முன்னாண்ட நம்ம பேசியிருக்கோம், வெளிப்படையாகவே தெரியுது இவங்க வந்து வாக்கு திருட்டு பண்ணித்தான் ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. மூன்று முறை இவங்க தேர்தலில் ஜெயிச்சு வந்தது வாக்கு திருட்டு பண்ணித்தான் ஆட்சிக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறத எப்படின்னு சொன்னோம்னா ஒரு மூன்று விஷயங்களை நான் உங்களுக்கு பட்டியலிட விரும்புகிறேன். இதில் ஒன்று என்னன்னு சொன்னீங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்டுடைய நீதிபதி தேர்தல் ஆணையத்தை தேர்வு செய்கின்ற அந்த கமிட்டியில் இருந்தார்.
பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அந்த சுப்ரீம் கோர்ட் நீதிபதி அதிலிருந்து நீக்கிட்டார். ஒன்று. இன்னொன்று உங்களுக்கெல்லாம் தெரியும், மிஷின் ரீடபிள் ஃபார்மெட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நம்ம ஒரு தொகுதிக்கு சட்டமன்றத்துக்கு நூறுரூபா எண்பது ரூபா கட்டினோம்னா, ட்ரெஸரியில் பணத்தை கட்டினீங்கன்னா உங்களுக்கு சிடி கொடுத்துருவாங்க. ஃபோட்டோவோட இந்த சட்டமன்றத்தில் இரநூத்தி நா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் வாக்காளர்னா மாநில தேர்தல் கமிட்டியும் நம்மளுடைய மாவட்ட தேர்தல் அதிகாரியாக இருக்க கலெக்டர்கிட்டையோ இல்லை எலெக்ஷன் தாசில்தார்ட்டையோ நீங்கள் பணத்தை கட்டினா வாங்கிக்கலாம். இப்போது எந்த அரசியல் கட்சிக்கும் மிஷின் ரீடபிள் ஃபார்மெட்டை கொடுக்கறதில்ல. இருக்கிற வாக்காளர்கள் அது ஒரு பொது டாக்குமெண்ட். நீ ஏப்பா பொது டாக்குமெண்ட்டை கொடுக்கறத மறுக்கிற, அதை எதுக்கு நிறுத்துற? அந்த பவரை மாநில தேர்தல் அதிகாரிட்டிருந்து மத்திய தேர்தல் அதிகாரிக்கு எதுக்கு எடுத்துட்டு போற? இது அப்பட்டமா நீங்க அதுல தப்பு பண்றீங்கன்னு தெரிஞ்சு அதை கொடுக்கறத நிறுத்துறீங்க.
எல்லாமே நான்
தேர்தல் ரிஃபார்ம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சீரமைப்புல இதை நீங்க வந்து மிஷின் ரீடபிள் ஃபார்மெட்டை தேர்தல் அறிவிச்சு உடனடியாக அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிக்கு கொடுக்கணும்னு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். இது ஒரு நியாயமான கோரிக்கை. நாளைக்கு வருங்காலத்தில் நம்ம சந்ததிகள் பாதிக்கப்படக்கூடிய ஒரு வாக்கு திருட்டை, இந்த ஜனநாயக படுகொலையை பாஜக அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. அதற்கு தேர்தல் ஆணையம் துணை போகிறது. இதை தாண்டி உச்சபட்சமாக இன்னொரு விஷயம் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தேர்தல் ஆணையம் எந்த தவறுகள் செய்தாலும் அவர்கள் எந்த விதமான அவர்களை கேள்வி கேட்க முடியாதபடி சட்டத்தை மறுசீரமைத்து திருத்தம் செய்து பாராளுமன்றத்திலே அமைச்சார். அவங்க பணியில் இருக்கும்போது தவறு செஞ்சாலும் சரி, தவறு செஞ்சு பணியை விட்டு போய் பின்னாண்டியும் சரி, அவங்க மேலே எந்தவித நடவடிக்கையோ இல்லை ஒரு வழக்கோ போட முடியாத மாதிரி ஒரு சட்ட திருத்தம். இதுவும் அநியாயம். ஸோ நாட்டில் நீங்கள் வந்து மீடியாலாம் வந்து நீங்கள் தான் வந்து இதுக்கு பெருசாக குரல் கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து, இப்போ நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, மக்கள் வந்து சலிச்சு போயிட்டாங்க. ஆமாம், நம்ம சர்வாதிகாரத்தை நோக்கி போயிட்டோம், எதுனாலும் ஆமாம் இப்படித்தான் அப்படின்னு. பாராளுமன்றத்தில் எதிர்கட்சி தலைவரை பார்த்து சாலான்னு பேசுகிறார். இவர் ஒரு உள்துறை அமைச்சர். நீங்கள் இதனுடைய நிலைமையெல்லாம் கொஞ்சம் உற்று பார்க்கணும். இந்த மூன்று விஷயத்தில் அப்பட்டமாக தேர்தலை திருடுறாங்க அப்படின்னு தெரியுது. இன்னொன்று, இந்த இவிஎம்னுடைய இந்த கோடு தயாரிக்கிற கம்பெனிகிட்டே இருக்குது, ரைட்டுங்களா? எந்த வித விஷயத்தையும் அதை வந்து இப்போ நாங்கள் தேர்தல் ஆணையத்திட்ட என்ன கேட்குறோம்னு சொன்னோம்னா, இவிஎம் மிஷினுக்கு வாக்குப்பதிவு இயந்திரங்களை உள்கட்டமைப்பை நம்மகிட்ட வெளிப்படையாக காட்டுவதுடன் அதன் மீது சந்தேகம் கொண்ட நிபுணர்களை ஆய்வு செய்ய அனுமதிக்க வேண்டும். அதை அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ என்னன்னா அதனுடைய கோடு யார்கிட்ட இருக்குது? தயாரிக்கிறவங்ககிட்டே இருக்குது. அதனுடைய விஷயத்தை நமக்கு எடுத்துக்காட்ட மாட்டேங்கிறாங்க. ஸோ இவிஎம்லேயும் குளறுபடி இருக்குது, வாக்கையும் திருடுறாங்க. இன்னைக்கு கடைசி நாள் எஸ்ஐஆர் இல்லைங்களா? நீங்கள் பார்த்தீங்கன்னா திருப்பூர் தெற்கு தொகுதியே உதாரணத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் எழுபத்தையாயிரம் வாக்குகள் வந்து சேரலைன்னு வச்சு ஏங்க, இப்போ எழுபத்தையாயிரம் வாக்குகள் போலியோட அப்போ நடந்திருந்தா, அப்போ பாராளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்தது, இந்தியா பூரா நடந்தது, பல இடங்கள்ல பாஜக வெற்றி பெற்றிருக்குது. அப்போ நீங்கள் என்ன சொல்றீங்க? பாராளுமன்ற தேர்தல் வெற்றி வந்து போலியான வெற்றியா? அப்போ நீங்கள் பதவி ராஜினாமா பண்ணிருங்க. அமித்ஷாவுக்கு நேற்று எவ்வளோ கோபம் வந்தது, நான் என்ன பேசணும்னு நீங்கள் முடிவு பண்ண முடியாது, எதிர்கட்சி தலைவராக இருந்தால் என்ன சொல்கிறீங்களா கேட்கலான்னு. என்ன கொடுமையாக இருக்குது. இப்போது ராகுல் காந்தி இந்த வாக்கு திருட்டை வந்து முனைப்போட எதிர்த்து மக்கள்கிட்ட நாங்கள் இதை எடுத்துட்டு போய் மக்கள் வந்து இதை நம்பக்கூடிய விஷயங்களில் வந்து வீதிக்கு இறங்கக்கூடிய விஷயங்களில் வந்தோடனே இவங்களால தாங்க முடியாமல் எந்த அளவுக்கு போகிறாங்கன்னா உங்களுக்கெல்லாம் தெரியும். வெளிநாட்டிலிருந்து ஒரு நாட்டினோட தலைவர் இந்தியாவுக்கு வந்தால் மரபு ரீதியாக அவங்க வந்து எதிர்கட்சி தலைவரை வந்து சந்திப்பாங்க. இந்திய அரசனுடைய டின்னர் கொடுக்குறங்கிறது நம்மளுடைய ஜனாதிபதி கொடுப்பாங்க, அதாவது ஒரு விருந்து கொடுப்பாங்க. அந்த விருந்து அந்த ஜனாதிபதி அம்மானுடைய வீட்டிலிருந்து அவங்க சொந்தத்துக்கு கொடுக்கறது கிடையாது. அந்த அம்மா வந்து நம்மளுடைய நாட்டினுடைய தலைவி, பிரசிடென்ட்னு நம்ம அங்கீகரித்து வச்சிருக்கோம்னா அவங்க இந்திய அரசனுடைய விருதை கொடு விருந்தை கொடுக்குறாங்க. அதற்கு மரபு மாண்பு என்னன்னு சொன்னால், இவங்க நாற்பது பர்சன்ட் பேருடைய தேர்ந்தெடுத்து முதலமைச்சராக இருக்காங்க. பாக்கி இருக்கிற எங்களுக்கு வாக்களித்த முப்பத்தி ஏழு சதவீத பேரும் வாக்களிக்காத உங்களுக்கும் வாக்களிக்காம எங்களுக்கும் வாக்களிக்காம எதிர்கட்சிக்கு சொந்தம் கொண்டாடுற பேருக்கும் சேர்த்து அறுபது பர்சன்ட் பேருக்கு தலைவர் எங்களுடைய மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள். அப்போ அந்த மரபை மீறி உங்களோட வெறுப்பு உணர்வு எப்படி வருதுன்னா, மேல் சபையினுடைய த எதிர்கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கேவையும் அழைக்கல, லோக்சபானுடைய மக்களவை எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தியும் அழைக்கல. எங்க கட்சியில இருக்கிற எங்க கட்சி சொல்லாத இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர் நீங்க அழைக்கிறீங்க. என்ன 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 இதை என்ன குறிக்குது? இந்திய அரசும் யாருடைய சொந்த அரசு இல்லை, பாஜகவுக்கு ஆர்எஸ்எஸ்க்கும் இது சொந்தம் கிடையாது, மக்களுடைய அரசு, மக்களுடைய விருந்து. எதிர்கட்சி தலைவரை அழைக்காமல் நீங்க இந்த மாண்பை எப்படி நீங்க மாத்துவீங்க? இதுல இருந்து என்ன வெளிப்பாடு தெரியுது? வாக்கு திருட்டை உங்களை எதிர்த்து நாங்கள் சண்டை போடுறோம், அதை வந்து பார்லிமெண்ட்ல டிபேட்டுக்கு வைங்க, அதில் குறை இருந்தால் சொல்லுங்க. நாலு கேள்விக்கு பதில் சொல்லவோ அதற்கு சரியான விளக்கம் சொல்லவோ உங்களுக்கு வக்கில்லை. அதை விடுத்து இந்த இவ்வளவு கேவலமான அரசியலை நடத்திட்டு இருக்கீங்க.
திருப்பூரை பாதிக்கின்ற செயலை பார்த்தீங்கன்னா, யூஎஸ் ஐம்பது பர்சன்ட் டாரிஃப் போட்டு பத்து லட்சம் மக்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. வீதிகள்லாம் காலியாக இருக்குது. எங்கே போனார் உங்கள் அண்ணாமலை? எங்கே போனாங்க உங்கள் வானதி சீனிவாசன்? எங்கே நயினார் நாகேந்திரன்? எங்கே? ஏன் இங்கே இருக்கிற பெருமுதலாளிகளுக்கா? திருப்பூர்னு சொன்னாலே இன்றைய தொழிலாளி நாளைய முதலாளி. இப்போ அவங்களுக்கு இந்த அந்த நிலைமையில எங்கே போச்சு? ஒரு இருபத்தி அஞ்சு பெருந்தொழிலாளிகள் வாழ்வதற்காகவா இந்த தொழில் இருக்குது? இதற்காகவா மத்திய அரசு இருக்குது? காங்கிரஸ் பேரியக்கம் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த வாக்கு திருட்டை எதிர்த்து டெல்லியிலே, புதுடெல்லியிலே வருகின்ற பதினாலாம் தேதி ராம்லீலா மைதானத்திலே மிகப்பெரிய மாநாட்டை காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களுடைய தலைமையிலும் எங்களுடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் மக்களினுடைய நாயகன் ராகுல் காந்தி அவர்களுடைய முன்னிலையிலேயும் நடக்கின்றது. ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் நாங்கள் அதிகப்படியான மக்கள் அங்கே செல்கிறோம். கர்நாடகாவிலிருந்து ஐயாயிரம் மக்கள் அவங்களாம் வாலண்டியராக வர்றாங்க. நான் அந்த மாநிலத்துக்கு பொறுப்பாளராக இருக்கேன். தமிழ்நாட்டிலிருந்து இரண்டாயிரம் பேர் போகிறோம். திருப்பூர் மாவட்டத்திலிருந்து மட்டும் நூற்றி நாற்பது பேர் இதுவரையிலும் இசைவு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ எதற்காக இதெல்லாம் சொல்கிறோன்னு சொன்னால், மக்கள் வாக்கு திருட்டு மூலியமாக தான் இவங்க ஆட்சிக்கு வர்றாங்கங்கிறதுல முடிவு பண்ணிட்டாங்க. எங்களுடைய மீடியா நண்பர்களாக நீங்கள் இந்த கேள்விகளுக்கு அவர்களை பதில் கேளுங்கள். இந்த கேள்வி நியாயமான கேள்வி என்றால் இதை அனைத்து இடத்திலேயும் எடுத்துட்டு போங்க. இங்கே வந்து மிகவும் அசாதாரண சூழ்நிலை நடந்துட்டு இருக்குது. நமக்கு நேபாள் நடந்த மாதிரியோ பங்களாதேஷில் நடந்த மாதிரியோ ஸ்ரீலங்காவில் நடந்த மாதிரியோ ஒரு நிலை இந்தியாவுக்கு வர வேண்டாம். இது வந்து யூனியன் ஆஃப் இந்தியா, அனைத்து ஒன்றிய அரசுகளும் சேர்ந்தது தான் இந்தியா. எப்படி ரஷ்யாவுக்கு நடந்த மாதிரி ஒரு துண்டாடப்பட்ட ரஷ்யாவா பிரிஞ்சு போகிற நிலைமையை விரும்புறதுக்கு இந்திய தேசிய காங்கிரஸ் கிடையாது. நாங்கள் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாட்டினாலும் எப்பவும் மக்களுக்கான இயக்கம் நாங்கள் பணியாற்றிட்டு இருக்கோம். எங்களுடைய தலைவி பிரியங்கா காந்தி நேற்று சொன்னப்போ இந்திரா காந்தி, நேரு அவங்கெல்லாம் அதை செய்ய செய்யலை இதை செய்யலைன்னு சொன்னேன். நீங்கள் பதினஞ்சு வருஷமாக பன்னெண்டு வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா நீங்கள் ப்ராமிஸ் பண்ணது என்ன செஞ்சுருக்கீங்க? அடுத்து இந்த வாக்கு திருட்டுக்கு தேர்தல் அமைப்பை சீரமைப்பது எப்படி, அதுக்கு பதில் சொல்லுங்கன்னு கேட்டால் ஒன்றும் பதில் இல்லை. ஸோ இதையெல்லாம் இந்த நேரத்திலே உங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். வேற ஏதாவது கேள்வி? இந்தியா கூட்டணியிலே காங்கிரஸ் கட்சி வலிமையாக தமிழகத்திலேயும் தொடர்கின்றது, தேசிய அளவிலேயும் தொடர் கொண்டிருக்கிறது, தொடர்ந்து வழிநடத்தி கொண்டு சென்றிருக்கிறோம். எங்களை பொறுத்தவரை கட்டணமில்லா சட்டமன்ற தேர்தலுக்கு போட்டியிட விரும்பும் எங்களுடைய அனைத்து மாவட்டத்திலேயும் தமிழகத்திலேயும் விருப்ப மனுக்களை பெறுவது வழக்கமாக இதற்கு முன்னரும் நாங்கள் செய்திருக்கிறோம். இது வழக்கமான ஒன்றுதான்.
என்ன எத்தனை தொகுதி பேச்சுவார்த்தைகளுக்கு ஐவர் குழு போட்டிருக்காங்க, அவங்களுடைய பணிகளை அவங்க சிறப்பாக செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இதை பொறுத்தவரையிலும் நாங்கள் வந்து கிராம கமிட்டிகளை சீரமைத்திருக்கிறோம். சுமார் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேரை கிராம கமிட்டிகளை பல இடங்களிலே தமிழகத்திலே நாங்கள் வந்து நிறுவி இருக்கிறோம். இந்த கிராம கமிட்டி சீரமைத்ததுக்கு அப்புறம் எத்தனை பேர் எங்கள் கட்சியில் மனு கொடுக்குறாங்க, எவ்வளவு ஆர்வமாக இது பண்ணிட்டு இருக்காங்கிறதெல்லாம் நேற்று அறிவிச்சதிலிருந்தே பல நண்பர்கள் பல மாவட்டங்களிலிருந்து தொலைபேசி மூலியமாக ஒரு சிறப்பான ஒரு முன்ன முன்னேற்பாடு, ஜென்ரலாக பண கட்டணம் செலுத்த சொல்லுவீங்க இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களுடைய மொரால்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய அந்த உரிமையை அவங்களுக்கு கொடுத்த மாதிரி சந்தோஷமாக அவங்களுடைய விஷயத்தை இப்போ இன்றைக்கி மனு கொடுக்க வந்துட்டு இருக்காங்க. பல மாவட்டங்கள்லேருந்து அதை வரவேற்று கொண்டிருக்கிறார். காசிப்புன்னு சொல்லக்கூடிய யூகங்களுக்கு பதில் சொல்ல முடியாது. காங்கிரஸ் பேரியக்கம் தற்போது இந்தியா கூட்டணியிலே தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு ஐவர் குழு நியமிச்சிருக்கிறோம். அவங்க திமுக தலைமையிடம் போய் பேசிட்டு வந்திருக்காங்க. எங்கள் தொண்டர்களுடைய நிலைகள் பல இடங்களிலே சில மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். அதெல்லாம் நாங்கள்லாம் கலந்து பேசிக்கிட்டாலும் நல்லதொரு முடிவை தலைமை எடுக்கும். இல்லைங்க, அது எங்கள் கட்சி முன்னாண்டிருந்தே வந்து எஸ்ஐஆரை எதிர்த்தோம், உச்சநீதிமன்றத்துக்கு சென்றிருந்தோம். பீகாரிலே அவர்கள் பெற்ற வெற்றி அவர்கள் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் முழுவதுமாக இந்த போன தேர்தலில் எங்கள் கூட்டணி எங்கெங்கெல்லாம் எத்தனை வாக்குகளில் தோற்றுருக்கிறோமோ அந்த பகுதியில் இப்போ எஸ்ஐஆர் எத்தனை வாக்குகளில் குறைச்சிருக்காங்களோ எடுத்து பார்த்தீங்கன்னா சரியாக இருக்கும். நீங்கள் தமிழகத்தில் அவங்களுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால் எங்களுடைய கூட்டணியை உடைக்க வேண்டும், கூட்டணியில் இருக்கிற அந்த ஒற்றுமையை குலைக்க வேண்டும், எஸ்ஐஆர் மூலியமாக வாக்குகளை குறைக்க வேண்டும். இது எல்லாம் எதுக்குன்னு சொன்னால் அதிமுக பாஜகனுடைய கூட்டணிக்கு வலு சேர்ப்பதுன்ற வேலையை நாம் வந்து தலையை இப்படி தேய்ச்சிக்கிட்டு பார்லிமெண்ட்டில் சாலான்னு சொன்னார் பாருங்க, அவர் செய்கிற வேலை. அவர் வந்து பீகார்லேயும் இந்தியாவில் உள்ள மற்ற பகுதியில் வேணால் அதை செஞ்சிடலாம், ஆனால் தமிழகம் போன்ற பகுதியில் கண்டிப்பாக அவர் செய்ய முடியாது. எல்லாம் முனைப்போடு பணியாற்றி கொண்டிருக்கிறோம். ஆனால் இது ஒரு அலாரமிங் சுச்சுவேஷன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க எதிர்பார்த்த படிவங்கள் பூரா முழுசாக கையில் கிடைக்காது. நீங்கள் வந்து அவங்க எடுத்த அத்தனை முயற்சியிலையும் பேக் ஃபுட் போயிருக்காங்களா இல்லையாங்கிறதுக்கு இந்த எஸ்ஐஆர் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, அதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். முதல்ல என்ன சொன்னாங்கன்னா முப்பது நாள்னாங்க, அப்புறம் ஏழு நாள் கால நீட்டிப்பு கொடுத்தாங்க. அப்புறம் என்ன நடந்தது, நீங்கள் வந்து இரண்டாயிரத்தி இரண்டில் அந்த அப்பா அம்மாவோட அப்பா அம்மாவோட பேர் அது இல்லாட்டியும் பரவாயில்ல, உங்களுடைய தற்போதைய காலத்தை மட்டும் ஃபில்அப் பண்ணி கொடுக்கலான்னு சொன்னாங்க. இதெல்லாம் எதற்கு குறிப்பிடுகிறோம் என்று சொன்னால் அவங்க ஒரு இலக்கு வச்சுக்கிறாங்க. அந்த இலக்கில் அதிகப்படியான வட மாநில தொழிலாளிகள் இருக்கின்ற பகுதியில் ஃபோக்கஸ் பண்ணி கான்ஸ்டன்சியெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி வேலை பார்க்குறாங்க. இப்போ நீங்கள் எல்லாம் நினைக்கலாம், இங்கேயே பிஎல்ஓ இருக்காங்க, பிஎல்ஓ இருக்கிறவங்க பூரா இங்கே இருக்கிற அரசாங்க அதிகாரி, அவங்கள தாண்டி எப்படி தவறு நடந்திருக்கு? அங்கே தான் இல்லவே இல்லை. இவங்க பெற்று ஆன்லைனில் பதிவேற்றதை அந்த ஆன்லைனு ஒத்துக்கிறதும் ஒத்துக்காததும் ப்ரைவேட் ஏஜென்சிட்டு இருக்கு. அந்த ப்ரைவேட் ஏஜென்சி தேர்தல் ஆணையம் தேர்ட் பர்சனுக்கு கொடுத்துருக்கு. கலெக்டர் சொல்லுவாங்க, அஞ்சு நாளில் நாங்கள் வந்து பதினாறாம் தேதி வந்து இப்போ ரோல் போடுறப்ப, இப்போ இன்றைக்கி நான் இன்னைக்கு கடைசி இல்லைங்களா எஸ்ஐஆர், அஞ்சு நாளில் நீங்கள் இருபது லட்சம் வாக்காளருடைய படிவத்தையும் என்டையராக எப்படி சரி பார்த்து ஏற்றிட முடியும்? தென்னன் தேர் ஏற்றுறாங்க. யார் செய்கிறாது? தேர்ட் பார்ட்டி செய்கிறாங்க. இந்த தேர்ட் பார்ட்டி ஏஜென்சி யாருங்க? ஆர்எஸ்எஸ்லேருந்து வந்த ஒரு அமைப்பு பொதுச் செயலாளர் சொல்லக்கூடிய பிஎல் சந்தோஷ்ன்னு சொல்லக்கூடிய அவருக்கு தொடர்புடைய ஒரு தேர்ட் பார்ட்டி ஏஜென்சிக்கு பெங்களூர்லேருந்து கொடுத்துருக்குறாரு. ஒரு வாக்குக்கு எண்பது ரூபா, ஒரு வாக்குக்கு எழுபது ரூபாய்ன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, யாருடைய படிவத்தை அக்செப்ட் பண்ணுவாங்க, யாரோட படிவத்தை ரிஜெக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியாது. இந்த மாதிரி காலகட்டத்தில் தமிழகத்தில் நம்மளுடைய வாக்கை திருடி இந்த நிலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பவும் நடந்துட்டு இருக்கிறது. இது ஒரு அசாதாரண சூழ்நிலை. ஆளுகின்ற எங்களுடைய கூட்டணியும் சரி, இன்னும் இப்போ வந்து சரியான படிவங்கள் முழுமையாக வந்து சேரலைன்னு சொன்னால் இன்னும் ஒரு வாரமோ பத்து நாளோ கால நீட்டி பெற வேண்டும். இதனால் ஏதாவது பிரச்சனை வந்தால் தேர்தலை கூட பத்து நாள் பாஞ்சு நாள் தள்ளி போடலாம். எந்த ஒரு ஜனநாயக உரிமை, என்னுடைய வாக்குரிமையை எந்த ஒரு நபர்களிடமிருந்து பறிக்கக்கூடாதுன்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். உங்களுக்கு தெரியும், இதுக்கு பேர் தான் நெரேட்டிவ்னு சொல்லுவாங்க. அதாவது தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு, பிந்தைய கருத்து கணிப்பு. பீகார்லேயும் சரி பல ஊர்லேயும் பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து வாக்கு திருட்டு, இவிஎம் மிஷினு, கூட்டணி அமைப்புகள் இருக்கிறது எல்லாத்தையும் வந்து கட்சியை துண்டாடுறது, தலைவரை இங்கிருந்த ஒரு சில பேர் அங்கே அனுப்புறது, இதெல்லாம் வந்து பாஜக, ஆர்எஸ்எஸ், நம்மளுடைய அமித்ஷா இவங்களுடைய நெரேட்டிவ். இப்போ அவங்க என்ன நெரேட்டிவ் செட் பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க நோக்கம் தமிழகத்தில் ஒரு கோடி பேர் அதிகபட்சம் வாக்கு நீக்கிறது, முடியலையா குறைஞ்சபட்சம் எழுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர் நீக்கிறது. இதை பண்ணிட்டா அவங்க இருக்கிற அந்த கூட்டணி கட்டமைப்பில் மூன்று நான்கு பிரிவுகளாக, விஜய் ஒரு பிரிவு, அவர் ஒரு டிவிகே ஒரு பிரிவு, அதிமுக ஒரு பிரிவு, எங்கள் இந்தியா கூட்டணி ஒரு பிரிவுன்னு பிரித்து நிறுத்துறதுனால அவங்க அதிமுக கூட்டணி வெற்றியை ஈட்டிட முடியும்னு நினைக்கிறாங்க. அதனுடைய தொடர்ச்சி தான் எடப்பாடி பழனிசாமி நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று கூக்குரலிடுறது. இவங்களுடைய விஷயமெல்லாம் கண்டிப்பாக இங்கே பலிக்காது. என்னுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், தமிழக தேர்தல் ஆணையர் அர்ச்சனா பட்நாயக் அவர்கள் இங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறவர்கள். அவர்கள் மீண்டும் ஒரு வாரம் கால நீட்டிப்பு செய்ய வேண்டும். அவர்கள் அதிகப்படியான படிவங்களை முழுமையாக கிடைக்கப்பெற வேண்டும். அதன் பின் தான் அவர்கள் எலக்ட்ரல் ரோலுக்கு போகணும். அவசரகதியாக இதை செய்யக்கூடாது என்பதை இந்த நேரத்தில் கேட்டோம். விஜய் பொறுத்தவரையிலும் ஒரு சில கூட்டங்கள்லையோ பொதுக்கூட்டங்கள்லையோ காங்கிரஸை வந்து எந்த விமர்சனமும் செய்யாமல் இருக்காரு, காங்கிரஸோடு இணக்கமாக போகிற ஒரு சூழல் கொண்டு வருவார் அப்படின்னு இதெல்லாம் வந்து சொல்கிறாங்க. அவருடைய கொள்கையை அவர் தெளிவாக சொல்லிட்டார். எங்கள் வந்து மாநிலத்தில் வந்து இவங்களை எதுக்குறோம், ஆட்சியாளர் திமுகவும் மத்தியில் வந்து பாஜக பாசிச எதிர்க்கிறாங்க. எங்களோட எங்களை வந்து அவங்க வந்து ஒரு பரஸ்பர நட்பாக பார்க்குறாரு. பார்க்கக்கூடாது பார்க்காதீங்கன்னு நான் எப்படி சொல்ல முடியும்? அது அவருடைய, இப்போ நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ உங்களுடைய கொஸ்டின்ங்கிறது உங்களோட உரிமை. இது செய்ய இது எங்களை எனக்கு உங்கள்கிட்ட இருந்து ஒரு ரெக்வஸ்ட் என்னன்னா, எதிர்கட்சி தலைவரை விருந்துக்கு கூ மரபுக்கு கூப்பிட மாட்டேங்கிறாங்க, வரு வலுக்கட்டாயமாக தவறாக செய்கிறாங்க. தேர்தல் ஆணையத்தை வச்சு என்னென்ன செஞ்சிட்டு இருக்காங்கன்னு தெரியும். இதையும் நீங்கள் மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போங்க. இயற்கையான சூழலில் என்ன மாற்றங்கள் தமிழகத்துக்கு வருமோ அது நல்ல மாற்றங்கள் வரும். எது நடந்தாலும் தமிழகத்திற்கு நல்லது நடக்கின்ற மாற்றம் கண்டிப்பாக வரும். நல்ல விஷயங்கள்ல நாம் வந்து இந்த அரசாங்கம் வந்து நாங்கள் வந்து கூட்டணியில் இருக்கிறோங்கிறதுக்காக ஒரு சில விஷயங்களை சொல்லாமல் இருக்க முடியல. அதே நேரத்தில் சில நல்ல விஷயங்களை நம்ம பாராட்ட கடமைப்பட்டிருக்கோம். நீங்கள் இந்த இலவச பஸ் திட்டங்கள் இருக்கு இல்லைங்களா, பல தாய்மார்கள் ரொம்ப சந்தோஷத்தோட, குறிப்பாக நீங்கள் லெஃப்ட் அவுட் பீப்புள் சொல்லக்கூடிய நான் மக்கள் பார்த்தீங்கன்னா பெரியவங்க, அவங்க கையில் பணம் இருக்காது, பஸ்ஸில் ஒரு இடத்துக்கு போகணும், ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அவங்க விரும்புகிற கோயிலுக்கு போகிறாங்க, சிட்டியில் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க பெண்கள் ஒன்று. அப்புறம் எல்லாத்தையும் தாண்டி அவங்க சுருக்கு பைக்கு அந்த மாத உதவி திட்டம் ரொம்ப அருமையான திட்டம். இது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சிறப்பாக நான் வரவேற்கக்கூடிய திட்டம் என்னென்னு சொன்னால் காலை உணவு திட்டம். இந்த தொழிலாளி இன்றைக்கி இருக்கிற நிலைமையில் இந்த மிஷின் வாழ்க்கையில் காலையில் அவங்க ஏழ்மையான தொழிலாளி வேலைக்கு போகிறதுக்கு எவ்வளோ சிரமம், அந்த குழந்தை ஸ்கூலுக்கு போனால் சாப்பிட்டு படிச்சுக்கலாங்கிற அந்த விஷயங்கள் வந்து ரொம்ப வரவேற்கத்தக்க திட்டம், பல நல்ல திட்டம். அதே போல் சாதியின் அடிப்படையில் பெயர்கள் இருக்கிறதெல்லாம் வந்து நீக்கி மாற்றங்கள் பண்ணுறது வந்து ஒரு நல்ல விஷயத்தை பண்ணோம்னா நீங்கள் ஜிடி நாயுடுன்னு சொல்லி, அதாவது அந்த பெயரில் அவர் குறிப்பிட்டு அவருடைய அந்த அந்த அடைமொழியின் பெயரால் அவர் வந்து அழைக்கப்பட்டதுனால அது வந்து ரெண்டு கோயின்சிடென்டாக நடந்துருச்சு. ஒரு சில க கால வேறுபாடுகள் இருந்திருந்தால் அதையும் சீரமைச்சிருப்பாங்க. ஸோ அதனால் தமிழகத்துக்கே வந்து அந்த பல இடங்கள்லே வந்து அந்த பெயர் மாற்றங்கள் நடக்கிறது வந்து நல்ல விஷயம் நடக்குதுன்னா, ஒரு விஷயத்தை பிடிச்சிட்டு அவங்க வந்து சொல்கிறதெல்லாம் வந்து சும்மா எதிர்கட்சி குரல் கொடுக்கணுன்ட்டு. வானதி அம்மாலாம் வந்து தொகுதிக்கு அந்த அம்மாவே இவ்வளவு செஞ்சுருக்குது, அந்த அம்மா தொகுதி மாதிரி நிற்கிறதாக சொல்லிக்கிறாங்க. நீங்கள் தொகுதிக்கு நல்லது செஞ்சுருந்தீங்கன்னா நீ எதுக்கு தொகுதி மாதிரி நிற்கிறீங்க?
அதனால் அதே நேரத்தில் நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கிட்ட இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், தேர்தல் காலகட்டத்தினால நிரந்தரமான ஒரு டிஜிபியும் நம்ம வந்து பொறுப்புங்கிறத விட போட்டு செயல்படுத்துறங்கிறது வந்து நம்ம வந்து இமீடியட்டாக வந்து எல்என்டோவை பொறுத்தவரையிலும் அது சரியாக இருக்கும். எங்களுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் கூட போன முறை தமிழகத்துக்கு வந்திருந்தப்போ அதை குறிப்பிட்டாங்க. அதெல்லாம் வந்து நாங்கள் சொல்லத்தான் செய்யணும். ஏன்னா நீங்கள் வந்து இப்போ மக்கள், நீங்கள் உங்கள் நீங்கள் உங்கள் மூலியமாக மக்கள், உங்களுடைய கேள்வியை நான் மக்கள் கேள்வியாக தான் பார்க்குறேன். நீங்கள் கூட்டணியில் இருந்தால் வாய்மூடி மௌனியாக இருக்குன்னு கண்டிப்பாக முதலமைச்சர் அவர்கிட்ட நாங்கள் கோரிக்கையை சொல்கிறோம். முழு நேர டிஜிபி தமிழகத்திற்கு விரைவில் நியமிக்கும்.
நீங்க விருப்பம்.